வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலை ஒரே கட்டமாக நடத்த வேண்டும் என்று பெரும்பாலான கட்சிகள் தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்தியுள்ளன. உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் உள்ளிட்ட முதன்மை திட்டங்களின் செயலாக்கம் காரணமாக நாட்டின் பொருளாதாரம் வலுவடைந்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியாவை உருவாக்குவதற்கு அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்ற வேண்டும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது. உலக பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பிரமோத் பகத் உட்பட ஐந்து பேர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணையம் இன்று சென்னையில் ஆலோசனைகளை மேற்கொண்டது. தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தலைமையிலான தேர்தல் ஆணையக் குழு முற்பகலில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டது. இந்த ஆலோசனையில் திமுக, அஇஅதிமுக, பிஜேபி, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், தேமுதிக, பகுஜன் சமாஜ், ஆம் ஆத்மி, தேசிய மக்கள் கட்சி ஆகியவற்றின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலை ஒரே கட்டமாக நடத்த வேண்டும் என்று பெரும்பாலான கட்சிகள் இக்கூட்டத்தில் வலியுறுத்தின. இதனைத் தொடர்ந்து இன்று பிற்பகல் மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர்களுடனும் தேர்தல் ஆணையக் குழு ஆலோசனைகளை மேற்கொண்டது. மக்களவைத் தேர்தலின்போது மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து இதில் விவாதிக்கப்பட்டது. தமிழகம், கேரளா, கர்நாடகா தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் தேர்தல் ஆணையக் குழுவினர் நாளை ஆலோசனை மேற்கொள்கின்றனர். இதன் பின்னர் தமிழக அரசின் தலைமைச் செயலர் மற்றும் காவல்துறை தலைவருடனும் ஆலோசனை நடைபெறவுள்ளது. நாட்டின் பொருளாதாரம் வலுவாக உள்ளது என்று மத்திய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்று வரும் ரெய்சினா உச்சிமாநாட்டில் இன்று அவர் உரையாற்றினார். உற்பத்திக்கான இந்தியா, ஸ்டார்ட் அப் இந்தியா மற்றும் டிஜிட்டல் இந்தியா இயக்கங்கள் பொருளாதாரத்தை வலுப்படுத்த உதவியதாக அவர் குறிப்பிட்டார். மத்திய அரசு திட்டங்களின் பலன்கள் அனைத்து தரப்பினரையும் சென்றடைவது உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கூறினார். மின் நுகர்வோர்களின் நலனை பாதுகாக்கும் வகையில் மின்சார விதிகளில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக மத்திய மின்துறை அமைச்சர் திரு ஆர் கே சிங் கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இதன் காரணமாக புதிய மின் இணைப்பை பெறுவதற்கான காலம் பெருநகரங்களை பொறுத்தவரை ஏழு நாட்களில் இருந்து மூன்று நாட்களாக குறைக்கப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். நகராட்சிப் பகுதிகளைப் பொறுத்தவரை இது பதினைந்து நாட்களிலிருந்து ஏழு நாட்களாகவும், ஊரகப் பகுதிகளைப் பொறுத்தவரை முப்பது நாட்களிலிருந்து பதினைந்து நாட்களாகவும் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மின்சார வாகனங்களுக்கென தனி மின்சார இணைப்பை நுகர்வோர்கள் பெறுவதற்கும் இந்த திருத்தங்களில் வகை செய்யப்பட்டிருப்பதாக திரு ஆர் கே சிங் கூறியுள்ளார்.
மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக இருபத்தைந்து கோடி பேர் வறுமைக் கோட்டிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி தெரிவித்துள்ளார். இன்று புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், மகளிர் மேம்பாட்டில் மத்திய அரசு தனி கவனம் செலுத்தி வருவதாக கூறினார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் பயனாளிகளில் எழுபத்தோரு சதவீதம் பேர் பெண்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். பசுமை ஹைட்ரஜன் முனையமாக இந்தியாவை உருவாக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் திரு ஹர்தீப் சிங் புரி கூறினார். வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியாவை உருவாக்குவதற்கு அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்ற வேண்டும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். இன்று கோவையில் தனியார் கல்லூரி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு அவர் பேசினார்.
நம்மளுடைய இலக்கு ஆனது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நம்மளுடைய நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்க வேண்டும். அதாவது விக்சித் பாரத், டெவலப்டு நேஷனாக இருக்க வேண்டும். அதற்கு அனைத்து தரப்பையும் நாம் ஒரே நேரத்தில் டெவலப் பண்ண வேண்டும் என்பதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய, நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய மிக முக்கிய சாராம்சமாக இருந்து கொண்டு மிக மிக ஃபோக்கஸ்டாக நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அடுத்த இருபத்தஞ்சி வருஷத்தை லீட் பண்ண போக வேண்டியது யார்? இங்கே இருக்கிற புதிய இளைஞர்கள், இங்கே இருக்கிற புதிய நியூ ஜென்ரேஷன். நீங்கள் தான் நாம் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளை இந்த நாட்டை வளர்ச்சியடைந்த நாட்டுக்காக, வளர்ச்சியடைந்த தேசத்திற்காக நாம் பணியாற்ற வேண்டியிருக்கிறது.
பாதுகாப்பு தளவாடங்களை தமிழகத்திலேயே உற்பத்தி செய்வதற்கு மத்திய அரசு ஊக்கமளித்துள்ளதாகவும் திரு எல் முருகன் தெரிவித்தார்.
டிஃபென்ஸ் செக்டாரை ஊக்குவிக்கும் விதமாக இரண்டு டிஃபென்ஸ் காரிடர்ஸ் கொடுக்கப்பட்டது. ஒன்று உத்தரப்பிரதேசில் இருக்கிற லக்னோ பகுதிக்கு அந்த டிஃபென்ஸ் காரிடர், இன்னொரு டிஃபென்ஸ் காரிடர் கொடுக்கப்பட்டது தமிழ்நாட்டில். அதுவும் குறிப்பாக நம்மளுடைய கோயம்புத்தூர்லேயும் நம்மளுடைய திருச்சிராப்பள்ளி, ஓசூர், சென்னை இதை மையமாக்க கொண்ட ஒரு டிஃபென்ஸ் காரிடார், டிஃபென்ஸ் பொருட்கள் இங்கிருந்து உற்பத்தி செய்யப்பட்டு சப்ளை செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு டிஃபென்ஸுக்கு தேவையான கிளாத்திங் கூட நம்மளுடைய திருப்பூர்லேருந்து தான் நாம் இன்றைக்கு மிக அதிகமாக சப்ளை செய்து கொண்டிருக்கின்றோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி எட்டு ஐந்து முதல் எட்டு இருபது வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் தலைமையில் காணொலி வாயிலாக இன்று நடைபெற்றது. மக்களவைத் தேர்தலில் மேற்கொள்ள வேண்டிய அணுகுமுறை குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாட்டின் வளர்ச்சியை மட்டுமே கருத்தில் கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டு வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், தமிழகத்தில் பிஜேபிக்கான ஆதரவு அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் புற்றுநோய் பாதிப்பு அதிகம் உள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் குடியமல்லூரில் நடைபெற்ற அரசு விழாவில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், ஈரோடு, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு புற்றுநோய் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதாக அவர் கூறினார். இதில் புற்றுநோய் பாதிப்பு ராணிப்பேட்டை மாவட்டத்தில்தான் அதிகம் உள்ளதாக அவர் தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் திரு மா சுப்பிரமணியன் கூறினார். தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் மலர் கண்காட்சி இன்று தொடங்கியது. கோவையில் உள்ள இந்த பல்கலைக்கழகத்தில் பனிரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த கண்காட்சி நடைபெறுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்த மலர் கண்காட்சியில் பிரம்மாண்ட மலர்கூடையில் வைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலை, சிறுதானியங்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ள சதுரங்கம் பார்வையாளர்களையும் குழந்தைகளையும் வெகுவாக கவர்ந்துள்ளன. தமிழர் பண்பாட்டை பறைசாற்றும் வகையில் மலர்களால் வடிவமைக்கப்பட்டுள்ள ஜல்லிக்கட்டு, பொங்கல் திருநாள் உருவங்கள், இசைக்கருவிகள் ஆகியவை இந்த கண்காட்சிக்கு நுழைவு கட்டணமாக பெரியவர்களுக்கு நூறு ரூபாயும் குழந்தைகளுக்கு ஐம்பது ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது. கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
மாவட்டச் செய்திகள். திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்தில் ரயில்வே மேம்பாலம் அமைப்பதற்கான கட்டுமானப் பணிகளை மாநில அமைச்சர்கள் திரு ஏ வ வேலு, திரு டி ஆர் பி ராஜா இன்று தொடங்கி வைத்தனர். தேனி மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தல் பணிகள் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் ஆட்சியர் திருமதி ஷஜீவனா தலைமையில் இன்று நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டத்தில் பெண் குழந்தைகளை காப்போம், அவர்களுக்கு கல்வி கற்பிப்போம் குறித்த விழிப்புணர்வு பேரணியை வருவாய் அலுவலர் திரு சுமன் இன்று தொடங்கி வைத்தார். சேலம் மாவட்டத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்ட நேரு யுவகேந்திரா சார்பில் இளையோர் நாடாளுமன்றம் தனியார் மகளிர் கலைக்கல்லூரியில் இன்று நடைபெற்றது. பள்ளியிலேயே ஆதார் பதிவு திட்டம் அரியலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் இன்று தொடங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோவில் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேர் திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். உலக பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பிரமோத் பகத் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். தாய்லாந்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினைந்து, இருபத்தொன்று பதினேழு என்ற செட் கணக்கில் பிரான்சின் மேத்யூ தாமஸை வென்றார். இதர ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டங்களில் சுஹஸ் யத்திராஜ், நிதேஷ்குமார் மற்றும் மனோஜ் சர்க்கார் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். மகளிர் ஒற்றையர் பிரிவில் மானசி ஜோஷியும் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளார். இதன் மூலம் இந்தியாவிற்கு குறைந்தது ஐந்து வெண்கலப் பதக்கங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளன.
ஆசிய கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் தீரஜ் பொம்மதேவரா மற்றும் தருண்தீப் ராய் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். ஈராக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டங்களில் இவர்கள் வெற்றி பெற்றனர். இந்தியாவிற்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் நாளான இன்று ஆட்டநேர இறுதியில் இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று இரண்டு ரன் எடுத்துள்ளது. ராஞ்சியில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ஜோ ரூட் சதமடித்து நூற்று ஆறு ரன்னுடனும் ஒல்லி ராபின்சன் முப்பத்தோரு ரன்னுடனும் களத்தில் உள்ளனர். அறிமுக வீரராக களமிறங்கியுள்ள ஆகாஷ் தீப் அபாரமாக பந்து வீசி மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். கனடாவில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அபய் சிங் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலை ஒரே கட்டமாக நடத்த வேண்டும் என்று பெரும்பாலான கட்சிகள் தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்தியுள்ளன. உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் உள்ளிட்ட முதன்மை திட்டங்களின் செயலாக்கம் காரணமாக நாட்டின் பொருளாதாரம் வலுவடைந்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியாவை உருவாக்குவதற்கு அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்ற வேண்டும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது. உலக பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பிரமோத் பகத் உட்பட ஐந்து பேர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.